கணையத்தோட செயல்பாடும் குறையுது. அதனால் நமக்கு இன்சுலின் சர்க்குலேஷன் பற்றாக்குறையினால் இன்றைக்கி நம்ம உடம்புல அது சர்க்கரை நோயாக மாறுதுங்க. கல்லீரலோட செயல்பாடு அதிகமாகும்போது அது நேரடியாக மண்ணீரலை தாக்கும். இனிப்பு ஸ்வீட்டில் அதிகம் எடுத்துக்கலாமா, ஜங்க் ஃபுட்டில் அந்த கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு தேவைங்க. மதியானமும் ஒரு சாப்பாடு எடுத்துக்குவாங்க, அதே மாதிரி நைட்டும் சாப்பாடு எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து 2 வேளை சாப்பிட்றதும் அவாய்ட் பண்ணணுங்க. வருஷ கணக்கில் மாத்திரை சாப்பிட்றாங்க, மருந்து சாப்பிட்டுமே கண்ட்ரோல் ஆகாத ஒரு நோய் எப்படி நம்ம ஒரே மாதத்தில் குறைக்க முடியும்? இந்த அக்குபஞ்சர் துறையில் 25 வருஷமாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற ரிசல்ட்டு வச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட நோய்களில் பெரும்பாலும் மக்கள் ஒரு முக்கியமான வியாதிக்கு தீர்வு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய். இன்றைக்கி சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கி சகஜமாக ஒரு ஃபேமிலியில் கம்பல்சரி 2 பேர்த்துக்காவது இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா மக்களும் குழம்பியிருக்காங்க, இதுக்கு என்ன சார் தீர்வு, நிறைய நாங்கள் மருந்து எடுத்துகிட்ருக்கோம், ஆங்கில மருந்துகள் ரெகுலராக சாப்பிட்றோம், ஆனால் குறைய மாட்டேங்குது, இதுக்கு தீர்வே இல்லையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மீட்டிங்கிலும் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை வியாதிக்கு தான் அதிகமாக கேட்குறாங்க. ரெண்டாவது கிளாஸுக்கும் படிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மொதல் எங்களுக்கு சரியான போதும் சார், அதுக்காக தான் நாங்கள் படிக்கவே வரோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டேயும் ஒரு ஒரு நோய் குடும்பத்தில் எல்லா ஒரு ஃபேமிலியில் எல்லா வீட்லேயுமே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர்த்துக்காவது இந்த சர்க்கரை நோய் இருக்குது. ஸோ இது ஆரம்பத்தில் இதோட அடிப்படை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம்ளே அது விழிப்புணர்வாக நாம் கண்ட்ரோலுக்கு கொண்டாடலாம். ஓகேங்களா? சர்க்கரை நோய்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய மண்ணீரலினோட செயல்பாடு குறையிறதுனால பேன்க்ரியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கணையத்தோட செயல்பாடும் குறையுது. அதனால் நமக்கு இன்சுலின் சர்க்குலேஷன் பற்றாக்குறையினால் இன்றைக்கி நம்ம உடம்புல அது சர்க்கரை நோயாக மாறுதுங்க. இப்போ ஏன் நமக்கு மண்ணீரல் செயல்பாடு குறையுது அப்படின்னு பார்க்கணுங்க. இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைல் இதில் பார்த்திங்கன்னா நம்மளோட உணவு கலாச்சாரத்தில் டோட்டலாக நம்ம இயற்கைக்கு மாறி சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி நிறைய வயிற்று நம்ம கெடுத்துக்கிறோம்.
அப்போ வயிறு பாதிக்குது, நேரம் தவறாமல் நம்ம மாறி செய்யக்கூடிய உணவுகள், செய்யக்கூடிய அந்த உணவுகள் எடுத்துக்கிறது, ஒர்க் ப்ரெஷரு, டென்ஷன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கல்லீரல் அதிகமாக ஃபங்க்ஷனிங் ஆகுதுங்க. கல்லீரலோட செயல்பாடு அதிகமாகும்போது அது நேரடியாக மண்ணீரலை தாக்குங்க. பஞ்சபூத தத்துவத்தில் அக்குபஞ்சர் தத்துவத்தின் பிரகாரம் எப்போ கல்லீரலோட செயல்பாடு அதிகமாக இருக்குதோ, அது எப்போ அதிகமாக செயல்பாடு இருக்குன்னா நம்மளுடைய மேக்ஸிமம் அந்த 30 ஏஜுக்கு அப்புறம் நம்ம ஒர்க் ப்ரெஷரு, கமிட்மெண்ட்டு, குடும்பத்தில் ஒரு டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர், அந்த ஒர்க்குக்காக நம்ம சாப்பிடாம போகிறது, நைட்டு லேட் நைட்டாக சாப்பிட்றது, தூக்கம் கெடுறது, லேட் நைட் ஒர்க் பண்ணுறது, இதனால் என்ன ஆகுதுன்னா ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது எல்லாமே லிவரை பாதிக்குதுங்க. லிவரோட செயல்பாடு அதிகமாகுது. லிவர் செயல்பாடு அதிகமாகும்போது மண்ணீரலோட செயல்பாடு குறையுங்க. மண்ணீரலோட செயல்பாடு குறையும் போது அதோட கட்டுப்பாட்டில் இருக்கும் கணையமும் பாதிக்கப்படுது. அதனால தான் நமக்கு சர்க்கரை நோய் ஏற்படுது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எப்படி க்யூர் பண்ணலாம்? நிறையா நம்ம யோகம் சேனலில் சர்க்கரை நோய்க்கு நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் அதிலே நீங்கள் பார்க்கலாம். சிங்கிள் பாயிண்டில் நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்து எளிமைய முறையில் நம்பர் தெரபி, வெந்தய சிகிச்சை, சீட் தெரபியில் வெந்தயம், அதே மாதிரி சக்கரா மேக்னெட்டில் ஒரு தெரபி கொடுத்துருக்கோம். அது மாதிரி நிறைய ஃபார்முலாஸ் கொடுத்துருக்கோம். இந்த பதிவில் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி நிறைய நாங்கள் ரிசல்ட் எடுத்த ஃபார்முலாவை உங்களுக்கு கொடுக்குறோங்க. இந்த அக்குபஞ்சர் துறையில் 25 வருஷமாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற ரிசல்ட்டு வச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ இந்த சுஜோக் மெத்தடில் சர்க்கரை வியாதிக்கு நாங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மேக்னெட் அப்படின்னு பார்த்திங்கன்னா சக்கரா மேக்னெட்டுங்க. அந்த சக்கரா மேக்னெட்டை சில ஃபார்முலா பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி நாங்கள் அப்ளை பண்ணுறோம். அந்த பிரகாரம் அப்ளை பண்ணுவவங்க எல்லாத்துக்குமே அந்த சர்க்கரையோட அளவுகள் வெகு விரைவில் கட்டுப்பாட்டுக்கு வருது. ஸோ அதை தான் இந்த பதிவில் நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முறையான உடல் அந்த எக்ஸசைஸ் அவசியம் தேவை. அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு கம்பல்சரி. நம்ம சார் நாங்கள் இது இப்போ மேகட் ஒட்டிக்கிட்டே நாங்கள் சுகர்லாம் எடுத்துக்கலாமா, இனிப்பு ஸ்வீட்லாம் அதிகம் எடுத்துக்கலாமா, ஜங்க் ஃபுட்லாம் அந்த கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு தேவைங்க. இது எந்த வைத்தியத்துக்கு போனாலுமே இது பொருந்தும். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் எந்த நோயுமே நீங்கள் சரி பண்ண முடியாது.
அப்போ உணவு கட்டுப்பாடும் தேவை, முறையான நடைப்பயிற்சி உடற்பயிற்சி தேவை. அதே மாதிரி சீக்கிரம் எழுந்துக்கணும். அதே மாதிரி நேரத்திலே நீங்கள் சாப்பிட்டுட்டு படுக்கிறது தான் சிறப்பானதுங்க. லேட் நைட்டாக படுக்கிறது, தூங்குறது இதெல்லாமே ஒரு பாதிப்பு தான். அதே மாதிரி உணவில் வந்து பார்த்திங்கன்னா மாவு சத்து உள்ளதெல்லாம் அதிகம் சாப்பிடக்கூடாதுங்க. மாவு சத்துன்னா இந்த கிழங்கு ஐட்டம், அதே மாதிரி அரிசி ஐட்டத்தையே 2 வேளை சாப்பிட்றது. கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மதியானமும் சாப்பாடு எடுத்துக்குவாங்க, அதே மாதிரி நைட்டும் சாப்பாடு எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து 2 வேளை சாப்பிட்றதும் அவாய்ட் பண்ணணுங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி தூக்கம் கெடாமல் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? இதோட சுஜோக் மெத்தடில் நம்ம என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரா மேக்னெட்டில் நம்மளோட இடது கையில் மோதிர விரல், அதே மோதிர விரல், நடுவிரல், சுண்டு விரல், இந்த மூணுலேயும் முதல்ல நடுவிரலில் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரலில் 3 பாகங்களாக இருக்கும். அதில் நடுவிரலில் முதல் பாகத்தில் இந்த மாதிரி சக்கரா மேக்னெட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, நடுவில் எல்லோ இருக்கிற மாதிரி வச்சு கட்டணுங்க. மோதிர விரலில் நடுபாகத்தில் சக்கரா மேக்னெட்டுன்னு சொல்லக்கூடியது இந்த மேக்னெட்டை சுற்றியும் ஒயிட்டு, நடுவில் எல்லோ இருக்கிற மாதிரி வச்சு கட்டணும். சுண்டு விரலில் இந்த மூணாவது பாகத்தில், ஓகேங்களா, மூணாவது பாகத்தில் இதே மாதிரி சக்கரா மேக்னெட்டை வச்சு கட்டிட்டு வரணுங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் இந்த 3 விரல்லையுமே நீங்கள் வச்சு கட்டும்போது இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுடைய உடலோட அந்த கணையம் அப்படிங்கிற பகுதியை சிறப்பாக செயல்பட வைக்கும். உங்களோட சர்க்கரையினோட அளவு கட்டுப்பாட்டுக்கு வருங்க. சார் உடனே நான் வச்சு ஒரு மாதத்துலேயே நார்மல் ஆயிருமா சார் அப்படின்னு நிறைய பேரோட கேள்விகள் என்னென்னா, உடனே நல்லாகணும், வச்ச மாத்திரத்தில் நிறையா சரியாகணும்னு எதிர்பார்க்குறாங்க. நாள்பட்ட நோய் அப்படின்னு சொல்கிறோம், வருஷ கணக்கில் மாத்திரை சாப்பிட்றாங்க, மருந்து சாப்பிட்டுமே கண்ட்ரோல் ஆகாத ஒரு நோய் எப்படி நம்ம ஒரே மாதத்தில் குறைக்க முடியும்? இந்த மேக்னெட் சிகிச்சை, இந்த சுஜோக் இதே வந்து சக்தி மூலியமாக நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி மேக்னெட்டு சக்தியாக மாற்றி இந்த மேக்னெட்டோட எனர்ஜி மூலியமாக உடலில் உள்ள உறுப்புகளுக்கு சக்தி பெற்று அதுக்கப்புறம் தான் நோய் கட்டுப்பாட்டுக்கு வருங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட உடல்வாகு, நோயின் தீவிரம், அவங்களோட சர்க்கரையின் அளவு இதெல்லாம் பொறுத்து தான் அதோட கண்டிஷன் இயக்கத்தை சீராக வர வர தான் நோயோட இதை கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி உடனே நாங்கள் அலோபதி மாத்திரை நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம், ஒரு 5 வருஷமாக மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கோம், உடனே அதை விட்டுறலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு மாத்திரையோட கட்டுப்பாட்டில் உங்கள் உடம்பை இயக்கிட்டு இருக்கும்போது இந்த மேக்னெட்டிக் எனர்ஜி அதுக்கு ஈக்குவலாக செயல்பாடுக்கு உடனே வந்துடாதுங்க. அந்த இயக்கம் உங்கள் உடம்புல இருக்கிற மண்ணீரலோட இயக்கம், கணையத்தோட இயக்கத்தை நார்மல் கொண்டு வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படும். அது வரைக்குமாவது நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களுடைய ஆங்கில மருந்துகளை ஸ்கிப் பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாதுங்க. அதையும் எடுத்துக்கிட்டு இந்த மேக்னெட்டையும் வச்சுக்கிட்டு வாங்க. இந்த வச்சுட்டு வரும்போது ஒவ்வொரு மாதம் உங்கள் ரீடிங் பார்ப்பீங்க. அப்போ பாருங்கள், அளவுகள் அந்த கண்ட்ரோலுக்கு வர்றது உங்களுக்கே தெரியும். எப்போ நார்மல் வருதோ அப்போ உங்களோட ஆங்கில மருந்துகளை நீங்கள் நிறுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சரி இது எப்படி நாங்கள் செக் பண்ணி நாங்கள் வச்சுக்கிறது, நாங்கள் எப்படி நாங்கள் மேக்னெட்லாம் வாங்குறது? ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் சென்னைக்கு வந்து கன்சல்டிங் பண்ணுறோம், பயிற்சி கொடுக்குறோம். இது சார்ந்த பயிற்சிகளும் நடக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அந்த சென்னையில் வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி திருச்சியிலையும் இந்த பயிற்சி நடக்குது, சிகிச்சை கொடுக்குறோம். திருச்சி பக்கத்தில் இருக்கிறவங்க திருச்சியில் மாதத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் செக் பண்ணி மேக்னெட் வாங்கிக்கலாம், இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி மதுரை, திருநெல்வேலி அந்த சைடும் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரோம், சிகிச்சைக்கு வரோம். நாங்கள் அதே மாதிரி கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ அந்த சைடில் இருக்கிறவங்களும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த நாள்னு கேட்டு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்னெட் சார்ந்த கேள்விகள் ஏதாவதுனாலும் எங்களுடைய இந்த வீடியோவில் நம்பர் வரும், நீங்கள் அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி முக்கியமாக 50 நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு, எளிய முறையில் நீங்களே வீட்டிலேருந்தே செஞ்சுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு இந்த மாதம் 27ஆம் தேதி சென்னையில் நடக்குது. விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.